இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா பார்லருக்கே போக வேணாம், அவ்வளோ அருமையாக நம்ம ஃபேஸை நல்லா பிரைட்டாக்கி தரும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் தான் பார்க்க போகிறோம். இந்த ஃபேஸ் பேக்கை நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு வீட்டில் உள்ள இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டுமே போதும், எதுவுமே நம்ம வாங்க தேவையில்லை. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான சிம்பிளான ஃபேஸ் பேக் தான் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஃபேஸ் பேக் அந்த அளவுக்கு ஒரு நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். இதை ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்கள் ஃபேஸ் நல்லா பிரைட் ஆயிரும். வாங்க எப்படி இந்த ஃபேஸ் பேக் நம்ம ரெடி பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நாம இந்த ஃபேஸ் பேக் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எந்த பிராண்ட் காஃபி பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, இன்ஸ்டன்ட் காஃபி பவுடரை நீங்கள் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா மஞ்சள் தூள் தாங்க ஆட் பண்ண போகிறோம். நான் வந்து கஸ்தூரி மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஜென்ஸாக இருந்தால் மஞ்சள் தூள் ஆட் பண்ணாமல் இந்த ஃபேஸ் பேக்கை ரெடி பண்ணி தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். அது வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம இதில் ஆட் பண்ண போகிறது என்னென்னா கடலை மாவு தான் ஆட் பண்ண போகிறோம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபேஸுக்குன்னா ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை கை கால்கள் இந்த மாதிரி இடங்கள்லாம் நான் அப்ளை பண்ணிக்க போகிறேன் அப்படின்னா அதுக்கு தகுந்தது மாதிரி கொஞ்சம் கூடுதலாக நீங்கள். அடுத்து நாம் இது கூட ஆட் பண்ண போகிற ஒரு முக்கியமான பொருள் என்னென்னா முல்தானி மட்டி பவுடர். இந்த பவுடர் தாங்க ஆட் பண்ண போகிறோம். இதுவும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஏறக்குறைய நம்ம எல்லாமே ஆட் பண்ணிட்டோம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா தயிர் தாங்க ஆட் பண்ண போகிறோம். 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தயிர் இல்லை அப்படின்னா ரோஸ் வாட்டர் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பீட்ரூட் ஜூஸ், கேரட் ஜூஸ், தக்காளி ஜூஸ் இந்த மாதிரி ஜூஸ் கூட ஆட் பண்ணி இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். எல்லாமே நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். இது எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது நம்ம ஃபேஸ் நல்லா ஒரு ப்ரைட்டாக இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து முல்தானி மட்டி பவுடர் வந்து ஒத்துக்காது, ஃபேஸை வந்து ட்ரை ஆக்கும். அவங்க வந்து தனியாக நீங்கள் முல்தானி மட்டி ஆட் பண்ணும்பொழுது உங்களுக்கு ஃபேஸ் ட்ரை ஆக்கும். ஆனால் இந்த இன்க்ரீடியன்ஸோடு நீங்கள் சேர்த்து ஆட் பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணும்பொழுது கண்டிப்பாக ட்ரை ஆகாது. அப்படியே உங்கள்கிட்ட முல்தானி மட்டி பவுடர் இல்லை அப்படின்னா மற்ற இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்த்து இந்த ஃபேஸ் பேக்கை ரெடி பண்ணி உங்கள் ஃபேஸில் வந்து டெய்லி நீங்கள் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த ஃபேஸ் பேக்கை வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு போய் குளிங்க. இதை வந்து ரெகுலராக பண்ணிட்டு வாங்க, ஒரு அருமையான ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இந்த ஃபேஸ் பேக் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து என்னுடைய ஃபேஸில் வந்து நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு எந்த அளவுக்கு என் ஸ்கின் வந்து நல்லா பிரைட்டாக ஆகுது ஃபர்ஸ்ட் டைமே அப்படின்றத உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். வாங்க.
இப்போ நான் இந்த ஃபேஸ் பேக்கை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறேன். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணால் நல்லா உங்களுக்கு நல்லா பிரைட் ஆக்கி கொடுக்கும். திக்கான கன்சிஸ்டன்சியாக இருந்தால் தான் உங்களுக்கு ஃபேஸில் நல்லா ஒட்டும். இப்போ ஃபேஸ் ஃபுல்லாக நான் அப்ளை பண்ண போகிறேன்.
உங்களுக்கு ஃபேஸ் மட்டும் இல்லை, கை கால்களில் எங்கே டேன் ஆயிருந்தாலும் இந்த ஃபேஸ் பேக்கை வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும் உங்களுக்கு. இன்ஸ்டண்ட்டாக உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பார்லருக்கே போக வேண்டாம். இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் போட்டுட்டு ஒரு டைம் போட்டாலே போதும், நல்லா பிரைட் ஆக்கிடும் உங்கள் ஃபேஸை. பார்லர் போய் ஃபேஷியல்லாம் பண்ணணுன்ற அவசியமே இல்லை. அவ்வளோ நல்லா ஸ்மூத்தாக இருக்குது நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு. நீங்கள் இதில் வந்து தயிர் தான் ஆட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நீங்கள் தயிருக்கு பதிலாக ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ரா மில்க் கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பொட்டேட்டோ ஜூஸு அல்லது டொமேட்டோ ஜூஸ் இந்த மாதிரி ஜூஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். பீட்ரூட் ஜூஸ் கூட ஆட் பண்ணிக்கோங்க. அதுவும் நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். கண்ணுக்கு அடியிலலாம் போடக்கூடாது அப்படின்றதெல்லாம் கிடையாது. தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். கருவளையங்கள்லாம் இருந்தால் நல்லா ரிமூவ் பண்ணி கொடுக்கும். இந்த மாதிரி திக்காக நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் வந்து குளிக்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போய் குளிக்க போனீங்கன்னா நல்லா நீட்டாக வாஷ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, நீங்கள் ஏன் குளிக்க போகிற நேரத்தில் நீங்கள் இதை அப்ளை பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறேன்னா காதில் அப்ளை பண்ணிக்கலாம். அது மாதிரி நெக்கு ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிக்கலாம். நான் நெக்லையும் சேர்த்தே கூட அப்ளை பண்ணிக்கிறேன். இந்த கழுத்தில் செயின்லாம் போடுறதுனால இந்த இடம்லாம் ரொம்ப டார்க்காக இருக்கும் ஒரு சிலருக்கு. அது இல்லாமல் வெயிலில் போகிறதுனால டேன் ஆகி கூட இருக்கும். அங்கெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு பிரைட்டாக கிடைக்கும். இது வந்து ரெகுலராக யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கூட நீங்கள் கேட்பீங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். டெய்லியும் கூட இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். எந்த விதமான ப்ராப்ளம் பண்ணாது. சைட் எஃபெக்ட்டும் உங்களுக்கு இல்லை. ஒரு நாள் வந்து நீங்கள் பொட்டேட்டோ ஜூஸில் வந்து இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு நாள் மில்கில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு நாள் பீட்ரூட் ஜூஸ். இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் இன்க்ரீடியன்ஸ்லாம் இதே சேர்த்துக்கிட்டு மிக்ஸ் பண்ணுறது மட்டும் ஒவ்வொரு ஜூஸில் கூட, தக்காளி ஜூஸில் கூட தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஜூஸில் இதை மிக்ஸ் பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் பார்லருக்கே போக வேணாம். அந்தளவுக்கு உங்கள் ஃபேஸ் நல்லா ஒரு பிரைட் ஆயிடும். 1 வீக் மட்டும் இது தொடர்ந்து நீங்கள் பண்ணீங்கனாலே போதும். உங்கள் ஃபேஸ் என்ன தான் டேன் ஆயிருந்தாலும் டேன் எல்லாம் ரிமூவ் பண்ணி நல்லா ஒரு க்ளோ கிடைக்கும் ஃபேஸில். எல்லாருமே கேட்பாங்க, நீங்கள் எங்கே எதுவும் பார்லர் போனீங்களா, ஃபேஷியல் பண்ணீங்களா அப்படின்னு கூட கேட்பாங்க. அந்தளவுக்கு உங்கள் ஃபேஸ் நல்லா பிரைட் ஆயிடும். இப்போ நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேன். கொஞ்சோண்டு மிச்சம் இருக்குது. இதை என்னுடைய கைகளில் கூட நான் அப்ளை பண்ணிக்க போகிறேன். கையிலலாம் இந்த பாருங்க, வெயில் பட்டதுனால ரொம்ப டேன் ஆயிருக்குல்ல, அந்த டேனில் அங்கே கூட நீங்கள் அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம். பெரும்பாலும் வண்டியெல்லாம் நம்ம டூ வீலர்லாம் ஓட்டும் பொழுது இந்த மாதிரி இந்த இடம் தான் வெயில் அதிகமாக படும். இந்த மாதிரி இடங்கள்ல கூட நீங்கள் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். கழுத்தை சுற்றி கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். கால்களில் டேன் இருந்தால் அங்கே கூட அப்ளை பண்ணிக்கலாம். எங்கே அப்ளை பண்ணாலும் உங்களுக்கு நல்ல ஒரு பிரைட் ஆக்கி கொடுக்கும். இன்ஸ்டண்ட்டாக பிரைட்டாக வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பேக்கை வந்து ட்ரை பண்ணுங்க. இப்போ நான் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். எந்த அளவுக்கு என் ஃபேஸ் நல்லா பிரைட்டாக இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டோம். 10 to 20 minutes விட்டுருங்க, நல்லா ட்ரை ஆயிரும். ட்ரை ஆனதுக்கப்புறம் நல்லா சில் வாட்டரில் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்றத நான் உங்கள்கிட்ட காட்டுறேன்.
இப்போ வந்து 10 to 20 மினிட்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. ஃபேஸ் வந்து நல்லா ட்ரை ஆயிடுச்சு. நம்ம ஒரு சில் வாட்டரில் ஃபேஸை வந்து வாஷ் பண்ண போகிறோம். வாஷ் பண்ணிட்டு உங்கள்கிட்ட வந்து காட்டுறேன் ஃபேஸ் எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குது அப்படின்ட்டு. ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஃபேஸ் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த மூக்கில் வந்து ஒரு இடத்துல பிம்பிள்ஸ் வந்து இருந்துச்சு, அதனால் அது ஒரு மாதிரி பிளாக்காக இருக்குது அந்த இடம். செம்மையாக பிரைட்டாக இருக்குது. நீங்கள் வாஷ் பண்ணும்போது நல்லா மைல்டாக ஒரு ஸ்க்ரப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு வாஷ் பண்ணுங்கள். அப்போ நல்லா உங்களுக்கு டர்ட்ஸ் எல்லாமே வெளியில் வந்துடும். ரொம்ப போட்டு அழுத்தி ஸ்க்ரப் பண்ணக்கூடாது, மைல்டாக ஸ்க்ரப் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா ஸ்மூத்தாக நல்லா சாஃப்டாக இருக்குது ஸ்கின்னு. உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியும் எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குது அப்படின்ட்டு. ஃபேஸ் பேக் போடுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது அப்படின்றத கூட பாருங்கள். நல்ல வித்தியாசம் தெரியும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் இந்த ஃபேஸ் பேக்கை ட்ரை பண்ணுங்கள். நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். நான் உங்களை கட்டாயப்படுத்தி சொல்லலை, அது உங்களுடைய விருப்பம். பிடிச்சிருக்குன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். டாட்டா, சி, பாய்.